இந்தியாவில் இருக்கக்கூடிய பல முதல்வர்களில் ரொம்ப அதிரடியான செயல்பாடு காட்டக்கூடியவர் அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்தா பிஸ்வாஸ். பல விஷயங்கள், பல சீர்திருத்தங்களை செஞ்சிருக்கார். குறிப்பாக இந்த வங்கதேசத்திலேருந்து வரக்கூடிய இல்லீகல் மைக்ரன்ஸை தடுப்பதற்கு பல முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாரு. இப்போ சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு அறிவிப்பு அறிவித்திருக்காரு. ஒன்று வந்து அஸ்ஸாம் அரசுடைய வேலைகள் அஸ்ஸாம் மக்களுக்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு அறிவிச்சிருக்காரு. மிக விரைவில் அது சட்டமாக கூட வரப்போகிறது. குறிப்பாக இன்னும் ரெண்டு விஷயம் அவர் சொல்கிறாரு. ஒன்று, இந்த லவ் ஜிஹாத் அப்படின்ற ஒரு சம்பவத்தில் ஈடுபடுறவர்கள் மீது கடுமையான சட்டங்கள் பாயப்படும். குறிப்பாக சொல்லணும்னா அவர்களுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை, மேலும் ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு லவ் ஜிஹாதில் ஈடுபட்டால். அதே போல் ஒரு ஹிந்து பிரிவினருக்கும் ஒரு இஸ்லாமிய பிரிவினருக்கும் இடையே ஏதாவது நில பரிவர்த்தனைகள் நடந்தால் அது வந்து அரசுக்கு தெரிவிக்க வேண்டும். அரசு வந்து பர்மிஷன் வாங்க வேண்டாம், அரசுக்கு அதை தெரிவிக்க வேண்டும். அதுக்கான சில ப்ரீ ரிக்வெஸ்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நல்ல வரவேற்கத்தக்க ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன். முதல் விஷயம், லவ் ஜிகாத் என்பதே முதல் லவ் ஜிகாத் என்பதே ஒரு பொய்யான புரளி. லவ் தான், ஜிகாத்தே இல்லை. ஒரு முஸ்லீம் ஆணை ஒரு பெண் காதலிக்கிறாள், திருமணம் செய்கிறார், இதுக்கு நம்ம இதுக்கு மேலே என்ன லவ் ஜிகாத் நீ பேர் கொடுக்கிறேன் என்று பல பேர் கேட்டார்கள். ஆனால் தொடர்ந்து பல செய்திகள் வந்தன. லவ் என்ற பெயரில் நடக்கக்கூடிய லவ் ஜிகாத் மூலமாக எப்படி பெண்கள் ஏமாற்றப்பட்டு சீரழிக்கப்படுகிறார்கள். கேரளா ஸ்டோரி ஒரு உதாரணம். பல கதைகள், பல ஸ்டோரிஸ், நியூஸ் எல்லாம் வந்து கொண்டே இருக்கின்றன. ஆகவே லவ் ஜிகாத் மூலம் பெண்கள் பாதிக்கப்பட்டது நிரூபிக்கப்பட்டால் ஆயுள் தண்டனை என்பது மிக மிக முக்கியமான வரவேற்கத்தக்க ஒரு சட்ட வரைவு என்று நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, டோபோகிராஃபி ஜிகாத், அதாவது லேண்ட் ஜிகாத். அஸ்ஸாமை பொறுத்தவரை இன்றைக்கே வந்து கிட்டத்தட்ட ஒன் தேர்டுக்கு மேலே வந்து பங்களாதேஷில் இன்ஃபில்ட்ரேட் பண்ண சட்டவிரோதமாக வந்த அந்த பங்களாதேஷ் முஸ்லிம்களால் அந்த இடம் வந்து முப்பது பர்சன்ட்டுக்கு மேலே அவங்க இருக்காங்க என்று இவரே சொன்னார், முதலமைச்சரே சொன்னார். இன்னும் அடுத்து வரக்கூடிய இருபது ஆண்டுகள் கழித்து பார்த்தோம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே பங்களாதேஷ் முஸ்லீம்கள் வந்துடுவாங்க. அப்படி வரும்போது அஸ்ஸாமுடைய முதலமைச்சர் யார் என்பதை முடிவு செய்யக்கூடிய பொறுப்பு பங்களாதேஷ் கையில் இருக்கும். பெரிய ஆபத்து. இதை பற்றி அவரே பேசியிருக்கிறார். இதை தடுப்பதற்கான சட்ட ரீதியான வழிமுறைகளை மேற்கொள்வோம் என்று சில மாதங்களுக்கு முன்பே அவர் பேசினார். இப்போ அதை ஆரம்பித்திருக்கிறார். அதனால் இப்போ ஒரு லேண்டு வந்து ஒரு ஹிந்து வந்து ஒரு முஸ்லீமுக்கு விற்கிறார்னா அவர் யாருக்கு விற்கிறார், அந்த முஸ்லீம் யார், அவருடைய பூர்வீகம் என்ன, இது தெரியப்படுத்தணும். நல்ல விஷயம். ஏன்னா லேண்டு மாறும்போது, ஓனர்ஷிப் ஆஃப் லேண்டு மாறும்போது எல்லாமே மாறிடும்.
இது அதே போல் சில மாவட்டங்களில் வந்து லேண்டு சேலே பண்ணவே கூடாதுன்னு சொல்லி ஒரு மூன்று இடங்களில் அறிவிச்சிருக்கார். லேண்டே சேல் அந்த லோக்கல் அசாமீஸ் மட்டும்தான் வாங்க முடியும். இது ஒன்று. சில மாவட்டங்களில் லேண்ட் சேலே பண்ணக்கூடாது, அந்தளவுக்கு சென்சிட்டிவ் பிளேசஸ், அப்படி சில இடங்களுக்கு கட்டுப்பாடு வைத்திருக்கிறார். இது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா அதில் அவர் சொல்கிறாரு, இது வந்து டோபாகிராஃபி சேஞ்ச் என்பது, இந்த மக்கள் தொகை மாற்றம் ஏற்படுவது என்பது வாழ்வா சாவா பிரச்சனை. அதே வார்த்தை பயன்படுத்தியிருக்கிறார். ஏன்னா அடுத்து இருபது முப்பது வருஷம் கழிச்சு பெரிய பிரச்சனை வரும், முன்கூட்டியே கணிச்சிருக்கார். ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்கிற பாருங்க. நம்ம நாடு விடுதலை அடைவதற்கு ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுன்னு நினைக்கிறேன், பிரெஞ்சு ஆதிக்கத்திலிருந்து சிரியா விடுபடுகிறது. அப்போ அந்த சிரியா விடுதலை ஆகும்போது அந்த சிரியாவில் ஒரு பகுதி முழுக்க முழுக்க கிறிஸ்துவர்கள், இன்னொரு பகுதி முழுக்க முஸ்லீம்கள். அப்போ ரெண்டு பகுதியாக நாங்கள் பிரிஞ்சு நாங்கள் பிரிவினை நாங்கள் ரெண்டு நாடாக ஆகிறோம். அப்படி தான் இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சது. அப்போ சிரியா என்ன பண்ணுகிறது, தன்னுடைய முஸ்லீம் நாடாக தன்னை அறிவித்துக் கொள்கிறது சுதந்திரம் அடைஞ்ச உடனேயே. லெபனான் தன்னை ஒரு மதசார்பற்ற நாடாக, கிறிஸ்துவ நாடுன்னு சொல்லிக்கல, அப்படி அறிவித்துக்குது. அப்போ பெரும்பான்மை கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட்டுக்கு கிட்டத்தட்ட கிறிஸ்டியன்ஸ் தான் இருக்காங்க அங்கே. கொஞ்சம் முஸ்லீம்ஸ் சில பேர் இருக்காங்க, அவ்வளோதான், நாற்பத்தி நாலு. ஆனால் சிரியாவிலிருந்து, ஜோர்டான்லேருந்து, மற்ற எகிப்திலிருந்து, மற்ற நாடுகள் வந்த அகதிகள், அங்கே ஏற்கனவே இருந்த ஒரு பத்து பர்சன்ட் முஸ்லீம்கள் ரேப்பிடாக அவங்க வந்தால் செல்லுமே, ஒருத்தர் எத்தனை பிள்ளை குட்டி போடுவாங்க தெரியுமே. இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் கிறிஸ்துவர்கள் சிறுபான்மை லெபனானில், பெரும்பான்மை பார்த்தோன்னா கிட்டத்தட்ட more than sixty five percent seventy percent Muslim. இன்றைக்கு லெபனானுடைய ஒட்டுமொத்த அந்த டோபோகிராஃபி சேஞ்சினால அதனுடைய அரசியல் அமைப்பே மாறிக்கொண்டிருக்கிறது. கண் முன்னால் உதாரணம், ஒரு நாட்டையே மாற்றிவிட்டார்கள் ஒரு நூறு ஆண்டுகளுக்குள்ளாக. இப்படிப்பட்ட ஆபத்து இருக்கின்றது என்பதை தான் அவர் சொல்லியிருக்கிறார். பங்களாதேஷில் எப்படி வந்து பங்களாதேஷிகள் அசாமில் குடிபுகுந்தால் எப்படிப்பட்ட மாற்றம் வரும் என்பதை லெபனானை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இன்னொரு சின்ன உதாரணம் நம்ம நாட்டிலே சொல்ற பாருங்க. பேட் துவாரகா என்று ஒன்று இருக்கிறது. துவாரகா வந்து கண்ணன் ஆட்சி புரிந்த இடம். அது கடலில் மூழ்கி விட்டது. இன்றைக்கும் போய் நீங்கள் கடலுக்குள்ளார போய் நீங்கள் பார்க்கலாம். அந்த அரண்மனைகள், ஊர் எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியும். அந்த பேட் துவாரகாங்கிற ஒரு சின்ன தீவு. அந்த தீவுலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா கடலுக்கு அடியில் பார்க்கலாம். அந்த பேட் துவாரகாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முந்நூறு நானூறு முஸ்லீம்கள் வந்து குடியேறுறாங்க. அவ்வளோதான். அது ஹிந்துக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. இன்றைக்கு அந்த பேட் துவாரகால கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்ட் வந்து முஸ்லீம்ஸ்.
Eighty six percent Muslims, fourteen percent தான் ஹிந்துஸ். நீங்கள் படகு எடுத்து போய் துவாரகால கண்ணன் வாழ்ந்த பூமியை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பட இந்த படகுடைய ஓனர்ஸ் முழுக்க முஸ்லீம்ஸ். கண்ணாப்பிடான்னு சார்ஜ் பண்ணுவோம். முஸ்லீமாக இருந்தால் ஒரு சார்ஜ், ஹிந்துக்களாக இருந்தால் ஒரு சார்ஜ். நம்ம ஊரில் எப்படி மாறியது? Topography change. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த டோபாகிராஃபி சேஞ்ச். அதை தடுப்பதற்காக ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்கிறார். இது சட்டமாக வர வர வேண்டும். ஏன்னா இப்போ தான் கேபினெட் அப்ரூவ் பண்ணியிருக்கு. தடங்கள் இல்லாமல் சட்டமாக வரணும். அஸ்ஸாம் வந்து மற்ற மாநிலங்களுக்கு இதன் மூலம் ஒரு முன்னுதாரணமாக இருக்க போகிறது. இது நிறைவேறிய பிறகு மற்ற மாநிலம் இதை எப்படி செயல்படுத்தணும் என்று பார்க்கணும். ஏன்னா இந்த பங்களாதேஷி சட்டவிரோத ஊடுருவல் என்பது not only Assam, Tamil Nadu வரைக்கும் இது உள்ள பிரச்சனை. இப்போ சமீபத்தில் கூட ஒரு செய்தி சேனல், யூடியூப் சேனலில் வந்து எப்படியெல்லாம் ஊடுருவ முடியும்னு சொல்லிட்டு டெமோ காட்டுறாங்க. ஒரு சீக்கிரட் டன்னல் இருக்குது, அந்த டன்னலுக்குள்ளே எப்படி பூந்து வர முடியும், இதெல்லாம் ஒருத்தர் டெமோ காமிச்சிருக்கார். அதை பற்றி கூட பெரிய செய்தி வந்தது ஆங்கில ஊடகங்களில். ஆகவே இந்த பங்களாதேசி ஊடுருவல் என்பது, சட்டவிரோத இந்த ஊடுருவல் என்பது நம்முடைய நாட்டிற்கே ஒரு பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. முன்னோட்டமாக முன்னோடியாக அஸ்ஸாம் அரசு ஒரு துணிந்து ஒரு நல்ல காரியத்தை செய்திருக்கிறது. அவர்கள் நம்முடைய பாராட்டுகிறார்கள்.